Good evening sir.
Hello Hello.
Hello sir.
என்ன எம்எல்ஏ காலில் விழுந்துகிட்டு என்ன இதெல்லாம்?
சட்டசபையில விழுந்து விழுந்து பழக்கம், அதை மாற்ற முடியல.
உட்காருங்க உட்காருங்க.
Sir accounts.
என்னையா அது?
ராண்டி
அது இல்லையா கணக்கு? போன மாசத்தோட இந்த மாசத்துல செங்கல்பட்டு சாராய ஃபேக்டரியில வருமானம் கம்மியா இருக்கு.
அதை ஏன் கேக்குறீங்க சார்?
அவர் கணக்கு அவர் கேட்காம உங்க அப்பனா கேட்பான்.
இப்பெல்லாம் திடீர் திடீர்னு ரைடு நடக்குது சார்.
என்னது ரைடா? நம்ம சம்பந்தப்பட்டது தெரிஞ்சு கொடுவா. ஆமா, மாமூல்லாம் ஒழுங்கா கொடுக்கறல,
மேல இருந்து கீழே வரைக்கும் கொடுக்க வேண்டிய மாமூல்லாம் கரெக்டா கொடுத்துட்டு இருக்கேன் சார்.
அப்புறம் என்னையா எம்எல்ஏ இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க?
முத்து சார், முன்னையெல்லாம் மாமூல் வாங்கினதுக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. இப்போ மாமூலையும் வாங்கிக்கிறானுங்க, ரைடுக்கு ஆளையும் அனுப்பிச்சிடுறானுங்க. ரைடு பண்ற மாதிரி போட்டோ எடுத்து பத்திரிகையில போட்டுறானுங்க, அதையும் ஜனங்க நம்பிடுறானுங்க. இழிச்சவா பசங்க.
அதெல்லாம் ஒடியா நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆமா, நம்ம கர்ணன் ஜெயிலுக்கு போனானே, வந்துட்டானா?
வந்துட்டானான்னு கேள்வி என்ன மேத்தா சார்? நான் கொஞ்சம் இடக்கு முடக்கானவன். காக்கி சட்டை போட்டு சம்திங் வாங்கிட்டேன்னா காரியத்தை கச்சிதமா செஞ்சு முடிப்பேன்.
ஆமா, உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதாக்கும்.
கர்ணா
வணக்கம் சார்.
சார், உங்க கர்ணனை வெளியே கொண்டாந்துட்டேன். சொன்னதை சொன்னபடி செஞ்சு முடிச்சிட்டேன்.
குட். ஆமா, நம்ம மந்திரி வர சொன்ன எங்க காணா?
அதான் வந்துட்டாரே. ஆயுசு நூறு, பதவிக்கு இல்ல உமக்கு. என்னென்ன பாடுபட போறியோ?
என்ன என் பேர் அடிப்படுது?
மந்திரியே அடிபடுறான், வேற அடிபட்டா என்ன?
நீ வேற.
என்னைய மந்திரி ஆனவன எங்களால மறந்துட்டல?
அது எப்படி மறந்துட முடியும்? இத்தனை நாள் எம்எல்ஏவா இருந்தேன், இன்னைக்கு உன் தயவுல மந்திரி ஆயிட்டேன். ஆனா என்னைக்கு இந்த பதவி பறி போயிடுமோன்னு பயந்து செத்துட்டு இருக்கிறேன். இந்த வம்பெல்லாம் எதுக்கு மேத்தா? என்னை எதுக்காக கூப்பிட்டு அனுப்பிச்ச?
நான் ஒரு முக்கியமான பிசினஸ் ஆரம்பிக்க போறேன். அதாவது ஷேர் மார்க்கெட், பங்கு மார்க்கெட் பிசினஸ். அது ரொம்ப கஷ்டமான ஒரு பிசினஸ். இதுக்காக என் மூளையை ஆறு மாசம் உபயோகிச்சு இதை ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு எந்த விதமான முதலும் தேவையில்லை. ஆனா பல கோடி ரூபாய் பல கோடி ரூபாய் லாபம் நமக்கு வரும். அதுக்கு முக்கியமா தேவை இவரை மாதிரி ஒரு ரெண்டு அஞ்சாறு பேங்க் சேர்மன்ஸ். அவங்கள பிடிக்க வேண்டியது உன் வேலை.
அட பாவிங்களா, இப்பதான் பதவிக்கு வந்திருக்கிறேன், அதுக்குள்ள கெடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
இந்த பாருங்க, நீங்க இப்பதான் மந்திரி, நான் பல வருஷமா எம்எல்ஏ இருந்திருக்கேன். என் அனுபவத்தை சொல்றேன் கேளுங்க. உங்க பதவிக்கு ஆயுசு கம்மி. பதவி இருக்கும் போதே சுருட்ட வேண்டியதை சுருட்டிக்கிறீங்க, இல்லைன்னா கிண்டிருவானுங்க.
Hi Rocky.
Hi dad.
என் மாமன்.
என்னம்மா நீ இங்க இருக்கிற, உங்க அம்மா அங்க தேடிட்டு இருக்காங்க.
போறேன் போறேன்.
என்ன இவங்களுக்கு பிரச்சனை? ரெண்டு பேரும் மூட அவுட்ல போறாங்க.
உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் அவங்களே பேசி தீர்த்துப்பாங்க.
என்ன ராக்கி, உன் படிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
அதுக்கு என்ன?
புரியுது புரியுது. உன் படிப்பு பாப்பா போட்டிருக்க ட்ரெஸ் மாதிரி அரை குறையா இருக்குங்கிற.
அங்கிள் ஜாக்கிரதையா பேசுங்க.
ஆமாமா, நீ பொம்பளை, உன்கிட்ட கிண்டல் பண்ணா சட்டையை மட்டும் இல்ல ஜட்டியையும் கிழிச்சிருவ.
அங்கிள், நீங்க எம்எல்ஏ ஆகி இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க?
எவ்வளவோ சாதனை பண்ணிருக்கேன். ஏழு சின்ன வீடு செட்டப் பண்ணிருக்கேன்.
அங்கிள்
தப்பா நினைக்காதம்மா, ஏழு சின்ன பிளாட் வாங்கியிருக்கேன்.
அப்புறம்
என்னை எதிர்த்த இன்ஸ்பெக்டரை கான்ஸ்டபிள் ஆக்கியிருக்கேன்.
அப்புறம்
ஏழு பிராந்தி கடையில ஏலத்துக்கு எடுத்திருக்கேன்.
அவ்வளவு பணமா உங்களுக்கு?
என்ன கிண்டலா? ஏது பணம், எல்லாம் அதிகாரம் தான்.
அங்கிள், நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க?
பிராந்தி கடையை திறந்து அங்கிருந்து வாங்கிட்டு போய் வீட்டுல குடிச்சா பொம்பளைங்களுக்கு தெரிஞ்சு போங்கிறதுக்காக பிராந்தி கடையிலேயே பார் திறந்திருக்கேங்கிறேன். இதை விட நாட்டு மக்களுக்கு நான் என்ன கிழிக்கணுங்கிறேன்.
Good evening junior Mehta.
Good evening inspector. நான் சொன்ன மேட்டர் என்னாச்சு?
என்ன ஆச்சா? இந்த காக்கி சட்டையை போட்டுட்டு சம்திங் வாங்கிட்டேன்னா கரெக்டா செஞ்சு முடிப்பேன்.
அவன் மேல என்ன கேஸ் போட்டீங்க?
நான் கொஞ்சம் எடக்கு முடக்கானவன், எதையுமே வித்தியாசமா தான் செய்வேன். ஆட்டோ ஓட்டி அஞ்சு வயசு குழந்தைய அடிச்சு கொன்னுட்டான்னு அந்த விஜய் மேல ஸ்ட்ராங்கா கேஸ் ஃபைல் பண்ணிட்டேன். அஞ்சு வருஷம் உள்ள தள்ளிடுவாங்க.
அப்பா, இனிமே நமக்கு காலேஜ்ல தொந்தரவே இருக்காது.
மேத்தா சார், நீங்க சொன்ன மாதிரியே ஏகப்பட்ட ஷேர்களை என் பொண்டாட்டி பேர்ல பினாமியா வாங்கி போட்டேன்.
உன் சொந்த ஊர் சிதம்பரமா?
ஆமா சார்.
அதான் பொண்டாட்டி பேர்ல பினாமியா வாங்கி போட்டிருக்க. ஏங்க, இது வரைக்கும் நம்ம நொங்கு மார்க்கெட்ல, சீ இது பங்கு மார்க்கெட்ல ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி சுருட்டி இருப்போமா?
அது வந்து
குடிக்கும் போதுதான் கணக்கு தெரியுங்கிறீங்களா?
அட பிடிக்கும் போது பாத்துக்கலாம்யா.
எங்க பாக்குறது? நீ சென்ட்ரல் ஜெயிலையோ நான் வேலூர் ஜெயிலையோ எவனுக்கு தெரியும்?
அது வரைக்கும் அரசாங்கம் திவாலாகாம இருந்தா சரி.
திவாலனா என்ன? அரசாங்கத்துக்கே அருண் மேத்தா கடன் கொடுப்பாரு, அதுக்கு எதுக்கு கையாந்திட்டு உலக பேங்க் தான் சுத்தணும்?
எம்எல்ஏ, இந்த அல்டாப்புக்கு ஒண்ணும் குறைச்சல. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? அரசாங்கத்துக்கே கடன் கொடுப்பேன்பீங்க, ரைட் பாக்கெட்ல போலீஸ்பீங்க, லெஃப்ட் பாக்கெட்ல மந்திரின்பீங்க.
பிட் பாக்கெட்னு சொல்லல இல்ல.
அது ஒண்ணுதான் நீங்க செய்யல. கேவலம் அன்னாடங்காட்சி பிச்சைக்கார பையன் அந்த விஜய் காலேஜ்ல என்ன போட்டு ஆட்டிட்டு இருக்கான். உங்கள்கிட்ட பத்து தடவை சொல்லியாச்சு, ஒரு எம்எல்ஏ இருந்துட்டு ஒரு ரியாக்ஷனும் கிடையாது.
எம்எல்ஏன்னு ஆக்ஷனே இல்லை, அப்புறம் எங்க ரியாக்ஷனு?
பயத்திரச்சோட வந்திருக்கேன், பேசாம சும்மா இருங்க.
ஐயோ, சட்டசபையிலையும் பேசாம சும்மா இருக்கேன், இங்கேயும் சும்மா இருக்கேன் எப்படி? இப்ப
அங்க பேசினா உங்க சீட்டு கிழிஞ்சிருமே.
அது தெரிஞ்சதுனாலதான் காலைல மடாருன்னு விழுந்துட்டேன்.
அடச்சே, வெக்கமா இல்ல உங்களுக்கு?
மந்திரிகளே விழுந்து கிடக்கானுங்க, ஆஃப்டர் ஆல் எம்எல்ஏ, எனக்கு எதுக்கு அந்த வம்பு?
ஐயோ, நேத்து என்ன நடந்தது தெரியுமா? அந்த விஜய் பையன் ராக்கி போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டான். அத்தனை பேர் முன்னாடி.
நான் இனிமே அந்த காலேஜ் பக்கம் போக மாட்டேன்.
இவன் போனாலும் நான் காலேஜுக்கு போக மாட்டேன்.
நானும் இனிமே காலேஜுக்கு போக மாட்டேன். ஓ, நான் எம்எல்ஏ ஆச்சே, நான் பள்ளிக்கூடத்துக்கே போனதில்ல. Mister Arun Mehta, what about this big problem? Mister Arun Mehta, நம்ம பையன் காலேஜில் அவமானப்பட்டிருக்கான், காலேஜுக்கே போக மாட்டேங்கிறான். அப்பேற்பட்ட காலேஜ் நமக்கு தேவையா? பேசாம காலேஜ் வாங்கிருங்க. என்ன யோசிக்கிறீங்க? ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, உண்ணாவிரதம் இருப்பாங்க, ஆஸ்பத்திரியில செத்துருவான்னு யோசிக்கிறீங்களா? எவன் செத்தா நமக்கு என்ன? பேசாம காலேஜ் வாங்கிருங்க.
மூட்டை பூச்சிக்கு பயந்துட்டு வீட்டு எரிச்ச கதையா இருக்கக்கூடாது. போன் போடு
மூட்டை பூச்சி மருந்து கம்பெனிக்கா?
காலேஜ் பிரின்சிபலுக்கு.
ஐயோ, அவன் பெரிய மூட்டை பூச்சியாச்சே. வாயா காக்கி, என்னய்யா லட்டிக்கு பதிலா பொட்டி எடுத்துட்டு வர்ற? நாளைக்கு பொட்டிக்கு பதிலா குட்டி எடுத்துட்டு வருவியா?
பொட்டியும் முடிச்சுட்டு வருவேன், குட்டியும் இழுத்துட்டு வருவேன், ஏமாந்தா அவன் முட்டியும் தட்டுவேன். ஆமா, இன்னைக்கு நாளைய தீர்ப்பு பத்திரிக்கை பாக்கலையா?
என்ன விளையாடுறியா? எனக்கு படிக்கவே தெரியாது, அப்புறம் எங்க பாக்குறது?
பார்த்தாவே தெரியுது. கல்லூரி மாணவி கற்பழிப்பு, மாணவர்கள் கொந்தளிப்பு, கல்லூரி வளாகத்தில் மாணவி பிணம்.
அதுக்கே இங்க வந்த?
அந்த மாணவிய கற்பழிச்சது யாரு, கொலை செஞ்சது யாரு? இந்த கேள்விக்குறியோட மாணவர் பட்டாளமே வெறித்தனமா அலைஞ்சிட்டு இருக்கானுங்க. அவனுக்கு கைக்கு மட்டும் இந்த கொலைகாரன் கிடைச்சான் கைய கால அக்கு வேற ஆணி வேற பிச்சு காக்காக்கி போட்டுருவானுங்க.
போடச்சுமையா, அது ஏன் சம்பந்தம் இல்லாம இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் கொஞ்சம் இடக்கு முடக்கானவன் முன்னாடியே சொல்லியிருக்கேன்.
நான் இல்லைன்னு சொன்னா
மேத்தா எங்க?
ஏன்
அந்த பொண்ணை கற்பழிச்சு கழுத்தை நெரிச்சு கொன்னது வேற யாரும் இல்ல, நம்ம புள்ளாண்டான் தான்.
நம்ம புள்ளையா? இதுல ஏன் என்ன வம்புக்கு இருக்கிறீங்க?
மேத்தாவோட புள்ளாண்டான் ராக்கி. அந்த புள்ளாண்டான் பண்ண கொலைய கண்ணால பார்த்த ஒரே சாட்சி இந்த புள்ளாண்டான்.
என்னங்க அவன் பாட்டுக்கு உளறிக்கிட்டே இருக்கான், நீங்க பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
அவரால ஒன்னும் ஆட்ட முடியாது.
ஏன்?
ஏன்னா பங்கு மார்க்கெட்டு பங்கு மார்க்கெட்டுன்னு பல்லாயிரம் கோடியை வாயில போட்டு மென்னுட்டு இருக்கிறாரு. அதுக்கும் நான் தான் சாட்சி.
அட போயா, இதையெல்லாம் இவர்கிட்ட போய் சொல்லிட்டு கொள்ளை அடிக்கிறது கொலை பண்றதெல்லாம் எங்களுக்கு சர்வ சாதாரணம். ஏன்னா அதிகாரம் பூரா எங்க கையில இருக்கு. இப்போ நாளைக்கு மெட்ராஸ் விக்கிறாங்கன்னு வச்சுக்க, அதையும் வாங்கிடுவாரு. சென்ட்ரல் ஸ்டேஷன் என்ன விலை, நிக்கிற ரயிலோட வாங்கிடுவாரு. நாட்டே தின்னு விட்டு ஏப்பம் விட்டுக்கிட்டு இருக்காரு. பிசுக்கோத்து விஷயத்தை போய் பெருசா சொல்லிக்கிட்டு இருக்கிய. You go we see. English பார்த்து மிரண்டுட்டான்.
சரி, அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். நான் கொஞ்சம் எடக்கு மடக்கானவன், தண்ணி அடிச்சுட்டா என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியாது.
உனக்கு என்ன பேசணும் தானே தெரியாது, நாங்க என்ன பண்ணுவோம்னே தெரியாது. நேத்திக்கு இப்படித்தான் தண்ணி அடிச்சுட்டு ஏன் பொண்டாட்டின்னு நினைச்சு பக்கத்து விட்டு பரமசிவம் பொண்டாட்டிகிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்தப்பா. நீ என்ன, நீ எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடுக்காம பேசிக்கிட்டு இருக்க?
இதே மாதிரி நானும் தண்ணி அடிச்சுட்டு போய் அந்த பசங்க கிட்ட, மவன் என்னடானா மகாபலிபுரம் பீச் பங்களால கொலைய பண்ணிட்டு மறைஞ்சு கிடக்கிறான், அப்ப என்னடானா நாட்டை வேட்டையாடி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஏதாவது ஏடா கூடமா உளறி வைக்க, ஒரு பக்கம் மாணவர்கள் பட திரண்டு வர, இன்னொரு பக்கம் மக்கள் பட திரண்டு வர, இடையில மாநகர காவல் பூந்து வந்து உங்களைய மொத்து மொத்துன்னு மொத்தணுமா? சரி, இப்படித்தான் உங்க தலைவிதியில நடக்கணும்னு எழுதியிருந்தா நான் என்ன பண்றது?
ஏ இல்ல, என்ன என் மாநகர காவல் என்கிட்ட சொல்ற? ரெக்கமெண்டேஷன்ல வந்துட்டியா? நீ நானும் பேச வேண்டியதை போய் எம்எல்ஏ கிட்ட பேசிட்டு இருக்க. ஓகே ஓகே ஓகே, என் பையன் கொலை பண்ணதுக்கு நீ தான் ஒரே சாட்சி. இப்ப நான் அதை இல்லைன்னு சொல்லலையே, நான் தில்லுமுள்ளு பண்றேன். இப்ப நான் அதை இல்லைன்னு சொல்லலையே. திருட எதுக்காக திருடுறான்? பணம் புரட்டுறதுக்கு தானே. நான் யாரு? உன்னுடைய பங்காளிய? என்ன பகையாளிய நினைக்காத. நான் எதுக்காக திருடுறேன்? உங்களோட பங்கு போடுறதுக்கு தானே. இந்த சாப்பிடு. இந்த பொட்டி ரொப்பனா என்ன ஒரு அஞ்சு கோடி தருமா?
பொட்டி எது கொண்டாந்துன்னு மேத்தா பட்டுன்னு சொல்லிட்டீங்களே.
இவர் யாரு? முடிய வச்ச முகத்தை வரைஞ்சிருவாரு.
பங்காளி, நானும் கொஞ்சம் இடக்கு மடக்கானவன் தான். உனக்கெல்லாம் முன்னோடி. இந்தா எம்எல்ஏ, போய் இந்த பொட்டி எடுத்துட்டு போய் ரொப்பி கொண்டா.